கொஞ்ச நேரம் படுத்துட்டு தான் வேறு வேலை செய்யணும். என்ன தனி குழந்தையா?
ம்.
சக்கரை.
கண்ணே தூது குழந்தை.
ம். யாரு கம்மி?
டம்ளர் இருந்து எடுத்துட்டு வந்துட்டோமா.
எனக்கு தான் இது ஒன்று நல்லா முக்கி முக்கி சாப்பிடணும். எதுக்கு பிஸ்கெட்டும்?
ஆமாடி.
பெரிய பண்ண கொடு.
அங்கிள் கால் பண்ணி கொடுங்க. ரோஷி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஏன் அடங்காம இருக்கிறியோ நீ? எனக்கெல்லாம் வேண்டாக்கா, எடுத்துக்குங்க தம்பி. ஹாய், வாங்க. என்ன போட்டிருக்காங்க? அக்காவேவா? அவங்க பேர் என்னடி? அக்ஷயாவா?
அஜயா.
அஜயா.
அஜய்.
அஜய் சகோ வாங்க, வணக்கம். வாங்க டீ குடிக்கலாம் வாங்க, பண்ணு சாப்பிடலாம் வாங்க. அஜய் தம்பி வாங்க, கொஞ்சம் வாங்க அஜய் தம்பி. எனக்கு வேணாக்கா. ஏன் வேண்டாம்? நாங்க விஷம்லாம் வச்சு கொடுக்க மாட்டோம் தம்பி, பாசமாக தான் வச்சு வச்சு தரோம். உங்களாட்ட இல்லைன்னா சொன்ன.
என்று சொல்லும்
நான் இப்பெல்லாம் டீ குடிப்பதில்லை அக்கா, குடிப்பதில்லை, வேணாக்கா. ஓகே தம்பி. தம்பி குடிக்கலைன்னா தரக்கூடாது.
என்ன பார்க்குற?
கொசு தொல்லை வேற அதிகமாக இருக்கு தம்பி. அஜய் தம்பி தமிழ்ல போடுங்களேன், எழுத்தெல்லாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. என்னமோ மரியாதையான்னு போடுறீங்களா? ஏதோ போடுறீங்க, போட்டிருக்கீங்க. வாங்க அஜய் தம்பி, டீ குடிக்கலாம், பன்னு சாப்பிடலாம். அஜய் தம்பி, இந்த பண்ணு எனக்கு பிடிச்ச பண்ணு. இன்னைக்கு வேலை அதிகமாக இருந்ததுன்னு சொன்னேன்னா மறந்துட்டீங்களா? மறந்துட்டீங்களா என்ன? ஐயோ இல்ல அஜய் தம்பி, உங்களை நான் மறக்கல மறக்கல. அன்னைக்கு வந்தீங்களே நைட்டு, நைட்டு போட்ட லைவ் வந்துருந்தீங்க தானே? ஒரு நாள் தானே வந்தீங்க?
அதுக்கு எத்தனை?
மூணு.
அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? அப்படின்னா பார்த்துதான் பழகணும். என்ன விஷம் வச்சிருவோன்னு சொன்னதுவா? ஆமா. தெரியுது தம்பி, அஜய் தம்பி தெரியுது. அது வேற ஐடியில தானே வந்தீங்க. நான் அப்பவே நினைச்சேன் நீங்களா தான் இருப்பீங்கன்னு நினைச்சேன். 2-3 நாளைக்கு பார்த்துட்டேன்னா மறக்கவே மாட்டேன். அஜய் தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அழகு தம்பி சாப்பிட்டீங்களா? ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டீங்களா? நாங்க பாத்தீங்களா டீ குடிக்கிறோம். டீ குடிக்கல, பண்ணலே முக்கி முக்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். எல்லா டம்ளரும் கையில் இருக்கு, என் டம்ளர் மட்டும்தான் தரையில் இருக்கு. பிரியாணி எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு பண்ணு பிடிக்கும். அது இந்த பண்ணு தான் பிடிக்கும் அந்த பண்ணோட. இங்கேயே பீஸா இருக்கு, கேக் இருக்குங்கிறீங்களா? கேக் இருக்கு, சாப்பிடாதான் பிடிக்கலக்கா. ஏன் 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 ஏன்? அதெல்லாம் எப்பவே முடிந்ததக்கா, அதெல்லாம் எப்பயே முடிந்ததக்கா. என்ன முடிஞ்சு? ஹார்லிக்ஸ் முடிஞ்சிருச்சா? இல்லையே. குடிச்சு முடிச்சிட்டீங்களா?